Hello viewers, welcome to New Way of Thinking. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நம்ம உடலில் இருக்கக்கூடிய நோய்களை வந்து காட்டி கொடுக்கக்கூடிய சக்தி வந்து நகங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. ஸோ அந்த நகங்கள் மூலமாக நம்ம உடலில் என்னென்ன நோய்கள் இருக்குது, என்னென்ன உறுப்புகள் பாதிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக காட்டும். பொதுவாக நமது நகங்கள் இளம் சிவப்பு நிறத்தில் இருக்கும். ஆனால் நமது உடலில் ஏற்படுகின்ற பாதிப்புகளை பொறுத்து நகங்களின் நிறம் வேறுபட்டு காணப்படும். அதன் அடிப்படையில் ஈரல் பாதிக்கப்பட்டிருந்தால் நகங்கள் வெண்மையாக இருக்கும். சிறுநீரக செயலிழப்பு ஏற்பட்டு இருந்தால் நகங்களின் வளர்ச்சி குறைந்து பாதி நகங்கள் சிவப்பாக இருக்கும். மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்டு இருந்தால் நகங்கள் அழுத்தமான இளம் சிவப்பு நிறத்தில் காணப்படும். இதயத்தில் ஓட்டை ஏற்பட்டு நல்ல இரத்தமும் கெட்ட இரத்தமும் கலந்து இருந்தால் நகங்கள் நீல நிறத்தில் இருக்கும். மேலும் நாள்பட்ட நுரையீரல் பாதிப்பு மற்றும் இதய நோய் உள்ளவர்களுக்கு நகங்கள் கிளிமூக்கு போல வளைந்து இருக்கும். மேலும் இரத்த சோகை ஏற்பட்டு இரும்பு சத்து குறைவாக இருந்தால் நகங்கள் வெளுத்து குழியாக இருக்கும். சர்க்கரையின் அளவு அதிகமாகவும் புரதம் மற்றும் துத்தநாக சத்து குறைவாகவும் இருந்தால் நகத்தில் வெண்திட்டுக்கள் காணப்படும். நகத்தில் மஞ்சள் கோடுகள் இருப்பதற்கு காரணம் புகைப்பிடிப்பதனால் ஏற்படும் நிக்கோட்டின் கறை படிந்து இருப்பதே ஆகும். நகங்களுக்கு பாலிஷ் தீட்டுவதனால் கூட சில நேரங்களில் ரசாயன மாற்றத்தின் காரணமாகவும் மஞ்சள் கோடுகள் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இதனை தவிர்க்க இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகமாக இருந்தால் அதனை குறைத்து கொள்ள வேண்டும். மேலும் அதிக அமிலத்தன்மையுள்ள சோப்பு மற்றும் புளி கரைசல்கள் போன்றவற்றை அதிகமாக பயன்படுத்துவதை தவிர்த்து கொள்ளுதல் நல்லது. மேலும் நகங்களின் நுனி பகுதிகளை முழுவதுமாக வெட்டக்கூடாது. நகங்கள் அழகுடன் இருக்க காய் கனிகள் நிறைந்த உணவுகளை உட்கொள்ளுதல் வேண்டும். இரவில் குளிர்ந்த நீரினால் கை மற்றும் கால் நகங்களை சுத்தமாக கழுவிக்கொள்ளுதல் நலம். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம New Way of Thinking சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for watching.